வாழ்க வளமுடன். என்னது வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, தலையவே இல்லை அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்த அந்த அழகு செடியோட அந்த பதிய முறையினால் எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டை உங்களோட பகிர்ந்துக்கிறக்காக தாங்க இந்த பதிவு. புதுசாக இந்த அழகு செடி ரொம்ப தலையாமல் இலைகள் கிளைகள்லாம் காஞ்சிருந்துச்சு. நாங்கள் புதுசாக ஒரு பதிய முறையை பின்பற்றிருக்கோம். அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள். அதாவது இந்த அழகு செடி ரொம்ப வருஷம் ஆனதுனால எங்கள் வீட்டில் என்ன ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் ஒரு அங்கத்தினர் மாதிரி இருந்தது. வீட்டுக்குள்ளே வந்த உடனே பச்சை பசேல்னு எங்களை வரவேற்ற ஒரு விஷயம் ரொம்ப புழக்கமாகி காஞ்சு போய் அந்த கிளைகள் எல்லாமே காஞ்சு வெட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு எவ்வளோ விறகு ஆகிற அளவுக்கு காஞ்சிருச்சு. அதனால தான் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் புதுசாக ஒரு பதிய முறையை பின்பற்றியிருந்தேன். அது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியலை. அதனோட ரிசல்ட்டை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா அந்த வீடியோவில் இந்த செடியோட அமைப்பு எப்படி இருந்துச்சு, எப்படி காஞ்சு போய் புழக்கமாக இருந்துச்சு அப்படிங்கிறதையெல்லாம் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். அந்த பதிய முறையினால் பதியம் போடுற புதுச்செடி நல்லா வளர்றதோடு மட்டும் இல்லாமல் தாய் செடிக்கும் எவ்வளோ ஒரு ஊக்கம் கிடைக்குது, தாய் செடியும் என்ன அழகாக துளிர்த்து வந்திருக்குது அப்படிங்கிறத தாங்க நீங்கள் இப்போ கண் கூட பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா அப்படி காஞ்சு கிளைகள் எல்லாம் காயிற அளவுக்கு இருந்த ஒரு தாய் செடி இப்போ திரும்ப வெட்டுற அளவுக்கு ஒரு பசுமையாக வளர்ந்துருக்கு அப்படின்னா பாருங்களேன், என்ன ஒரு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி. இந்த பதிய முறையினால் பதியம் போடுற புது செடி நல்லா வளர்றதோடு மட்டும் இல்லாமல் தாய் செடிக்கும் நல்ல சத்துக்கள் எடுத்து கொடுக்கப்பட்டு தாய் செடியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறதும் ரொம்ப அலாதியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணுங்கிறக்காக தாங்க இந்த பதிவை போட்டிருக்கேன். பாருங்கள், எப்போவுமே நாங்கள் யூஸ்ஃபுல்லாக வெட்டி வெட்டி இதே மாதிரி தாங்க வெட்டி விடுவோம். அந்த வெட்டி வரக்கூடிய அந்த செடிகள்லேருந்து தான் நாங்கள் அந்த எப்போவுமே கேப் சின்ன சின்னது இருக்கும், அதுக்கு அந்த அந்த அதுலேருந்து எடுத்து நாங்கள் நட்டு வைப்போம். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1% தான் ரிசல்ட் எங்களுக்கு கொடுக்கும். ஆனால் ரொம்ப காஞ்சு போய் ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்பவே புழக்கமாகி மனசு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருந்த ஒரு செடி இப்போ திரும்ப ஒரு 50% தாய் செடியினுடைய வளர்ச்சியிலேயே வித்தியாசம் தெரியுதுங்க. புது செடியும் கண்டிப்பாக அழகாகவே வந்திருக்குங்க. புது செடி நல்லா துளிர்த்து வந்தது இல்லாமல் தாய் செடியினுடைய பசுமையும் பாருங்களேன், எவ்வளோ வெட்டுற அளவுக்கு நல்லா துளிர்த்து மேலே வந்திருக்கு. அந்த துளிர்த்து வரக்கூடிய செடிகள்லேருந்து தான் எடுத்து எடுத்து நடுவோம். ஆனால் அதனோட ரிசல்ட்டு கூட எப்படி இருந்துச்சுங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது எப்படி 1 வீக்குக்கு அப்புறம் எடுத்திருப்பேன். நான் இது வெட்டி 1 வீக்குக்கு அப்புறம் ஒரு பார்ட் எடுத்து இதோட ஆட் பண்ணியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா பாருங்க எவ்வளோ க்ரீனிஷாக எவ்வளோ டார்க்காக நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் எப்படி காஞ்சு போய் சோர்ந்து போய் இந்த செடி இருந்துச்சு அப்படிங்கிறதையும். இப்போ ஒரே மாதம் தான் இந்த பதிய முறையை பின்பற்றும் போது புது செடிகளும் கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த இளம் பச்சையில் அழகாக வந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் தாய் செடியும் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் அடர்த்தியாக இருக்கும், சுவர் மாதிரி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இடையில கொஞ்சம் ரொம்ப சோர்ந்து போய் எல்லாம் காய ஆரம்பித்ததுனால தான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எப்போவுமே பண்ணிகிட்டு இருந்த அந்த பதிய முறையில் ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இந்த பதிய முறையை நாங்கள் கடைபிடிச்சு இது 100% சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் ப்ரூஃபோடு உங்ககிட்ட நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த வெட்டின கிளைகளை நடுறதை விட அந்த செடியிலிருந்து ஒரு கிளையை தேர்ந்தெடுத்து, அதாவது சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு கிளையை தேர்ந்தெடுத்து அதை வளைச்சி அப்படியே மண்ணில் பதியம் போட்டு நட்டு வைக்கும்போது என்ன ஆகுதுங்க, ஒவ்வொரு செடிக்கும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் செடியிலிருந்தும் ஒரு கிளையை தேர்வு செஞ்சு, அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு தாய் செடியிலிருந்தும் ஒரு கிளைகளை அந்த தேர்வு செஞ்சு அதை வளைச்சி மண்ணில் அப்படியே நட்டு வச்சுருந்தேன், பதியம் போட்ட மாதிரி நட்டு வச்சுருந்தேன். அதில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 100% ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வெட்டக்கூடிய இதுலேருந்து வரக்கூடிய வாதுகளை மட்டும்தான் முன்னாடி நாங்கள் நட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். பெரிய பெரிய வாதுகள் வேறு தாய் செடியில இருந்தெல்லாம், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், வேறு தாய் செடியில இருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நட்டு வைக்கிற அளவுக்குலாம் நாங்கள் ட்ரை பண்ணி எவ்வளவோ முறைகள் பின்பற்றிட்டு தான் கடைசியில் என்ன பண்ணோம், ஒவ்வொரு தாய் செடியிலிருந்தும் எடுத்து அந்த கிளைகளை மண்ணுக்குள்ளே பதியமாக போட்டு வச்சோம். அப்போ என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா அந்த பதியத்திலிருந்து புதுசாக அந்த தழையக்கூடிய செடியும் நல்லா தழையுது, ப்ளஸ் அந்த தாய் செடிக்கும் நல்லா சத்துக்கள் கிடச்சி இப்போ பாருங்கள், இது பால் மாதிரி இருக்குங்க. முன்ன அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் இது, இந்த பால். இதே மாதிரி தாங்க கட் பண்ணி சும்மா நட்டு வைப்போம். இந்த பக்கம் இருக்கிறது பாருங்கள், அந்த வளைச்சு பதியம் போட்ட செடி தாங்க இந்த பக்கம் இருக்கிற செடி. இது மாதிரி தான் யூஸ்ஃபுல்லாக எப்போவுமே நாங்கள் பதியம் போடுறத உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். யூஸ்ஃபுல்லாக பதியம் போடுற விதம் நாங்கள் இப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பக்கம் இப்போ காமிச்சு இல்லைங்களா பாருங்க, இது மாதிரி தாய் செடியிலேருந்து கிளைகளை எடுத்து பதியம் போடும்போது அதனோட ரிசல்ட் அப்படிங்கிறது 100% இருக்குது. அந்த புதுசாக துளிர்க்கிற செடி மட்டும் இல்லாமல் தாய் செடியினுடைய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறதும் அபரிவிதமாக இருக்குது. பாருங்க, என்ன அழகாக க்ரீனிஸாக எல்லா செடிகளுமே அந்த ஒவ்வொரு தாய் செடியிலிருந்தும் ஒவ்வொரு கிளைகளை தேர்வு செஞ்சு மண்ணில் நட்டு வச்சுருப்பேன். அந்த செடி எல்லாமே 100% சூப்பராக இருங்க, சூப்பராக துளிர்த்து வந்திருக்குங்க. இந்த முறை அப்படிங்கிறது என்ன மாதிரி ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறக்காக தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இது வரைக்கும் என் கூட இணைந்து பயணித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.